வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
Sir, இப்போ பொதுவாகவே வந்து தெற்கு பார்த்த மனை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த வீடு அதனுடைய அமைப்புகள் அது எப்படி இருக்கணும் சார்?
எல்லா இடமுமே தெற்கே எக்ஸாக்டாக பார்க்காது. தெற்கு பார்த்த மனை என்பது வந்துங்க சிறந்த மனை என்பது எக்ஸாக்ட் தெற்கு பார்க்குறது தான். டிகிரி வேரியேஷன் இல்லாத இடங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். டிகிரி வேரியேஷன் இருக்கிற இடத்த வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல டியூன் பண்ணணும். அதாவது எவ்வளவு டெக்கரேஷன் மலேசியா, சிங்கப்பூர் எதை வேணால் வாங்கி கல்ல மாட்டலாம், என்ன வேணால் வாங்கலாம், சைனாலேருந்து கூட வாங்கி கட்டுறாங்க. ஆனால் அந்த இடம் வெற்றி பெறுமா பெறாதா என்பது யாருக்கும் தெரியாது. வாஸ்து ஒன்று மட்டும்தான் இதை நிர்ணயிக்கிறது. நிதர்சனமான உண்மை. நாம் வந்து 30 ஆண்டுகளாக நம்மளுடைய கிளைண்ட் ஃபீட்பேக்கெல்லாம் போடலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம், அத்தனை எடுத்து வச்சிருக்கிறோம்.
சார், இப்போ வந்து தெற்கு பார்த்த மனை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வீட்டில் வெளிப்படி எந்த திசையில இருக்கணும், உள்படி எந்த திசையில இருக்கணும்?
அது ஏறுகின்ற திசை வந்து வலச்சுத்து, இடச்சுத்து, உயரம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து அந்த இடத்தினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி வருங்க. அது இடது சுத்து சுற்றுனாலும் சரி, வலது சுத்து சுற்றுனாலும் சரி, படிகள் வந்து ஏறுகின்ற திசையை பொறுத்த வரைக்கும் மேற்க பார்த்து ஏறலாம், தெற்க பார்த்து ஏறலாம். ஆனால் தெற்கு பார்த்த மனைக்கு மேற்க பார்த்து ஏறி மறுபடியும் வடக்கு திரும்பி மறுபடியும் கிழக்கு ஏற மாதிரி நம்ம போடுவோம். தெற்கில் வந்து நீங்கள் கேட்காத ஒரு விஷயம், அதில் பொத்துட்டு ஒரு பால்கனி போட்டு பின்னாடி போய் உட்காந்துக்குவாங்க, தென்மேற்கு மூலையில் ஜாலியாக இருக்குங்க அப்படின்னு. அது மிக மிக தவறான விஷயம். அது வைக்கணும்.
ஜாலின்னு நினைச்சு போட்டா அது நம்மளை காலி பண்ணிடும்.
ஆமாங்க, ஜாலி அப்படிங்கிறதே காலி தான், அது ஒன்றும் பண்ணாது. என்னை சுற்றி பல கோடி இருக்குது சார், ஆனால் தூங்க மாட்டேன். அதுக்காக வீடு கட்டுறதுங்க. ஆரோக்கியமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும். வீடு வந்துங்க நிச்சயமாக வாஸ்து மட்டும்தான் நிர்ணயிக்கிறது.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி, எனக்கு இந்த அரிய கலை கற்றுத்தந்த குருவான தந்தையை வணங்கி இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறேன். வாழ்க வளமுடன்.
சார், இப்போ பொதுவாகவே வந்து தெற்கு பார்த்த மனை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வீடு அதனுடைய அமைப்புகள் அது எப்படி இருக்கணும் சார்?
தெற்கு பார்த்த மனை மிகச்சிறந்த அற்புதமான கேள்விங்கம்மா. தெற்கு பார்த்த மனைனா எல்லா இடமுமே தெற்கே எக்ஸாக்டாக பார்க்காது. ஒரு சில இடங்கள் வந்து ரோடுகளினுடைய போகுரகை மாறுவதனால் ஒரு இடத்தில் குபேர மூலையை பார்த்த மாதிரியும், குபேர மூலை என்பது நெருதின்னு சொல்லுவோம் சாஸ்திர ரீதியாக, நெருதியை பார்த்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் போய் ரோடு வந்து கிழக்குலையும் போகாமல் ஈசானியும் பார்த்த மாதிரி போகுங்க. அங்கே இருக்கிற வீடு வந்து எங்கே பார்க்குன்னு கேட்டிங்கன்னா அக்னி மூலை பார்க்கும். அப்புறம் ஒரு இடத்துல எக்ஸாக்டாக தெற்கையும் பார்க்கும். இப்போ இதனுடைய டீவியேஷன் எவ்வளோ பெர்சன்ட் வேரியேஷன்ஸ் வருது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி தான் அந்த இடத்துல பிளானிங் பண்ணி நல்லா பண்ணணுங்க. தெற்கு பார்த்த மனை என்பது வந்துங்க சிறந்த மனை என்பது எக்ஸாக்ட் தெற்கு பார்க்குறது தான். டிகிரி வேரியேஷன் இல்லாத இடங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். டிகிரி வேரியேஷன் இருக்கிற இடத்த வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல டியூன் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வாஸ்துப்படி அதை டியூன் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் ரெடி ஆகும். நார்மலாக கட்டி வச்சுருவாங்கம்மா, கட்டி வச்ச பின்னாடி தான் நம்மளை கூப்பிடுவாங்க. அப்போ நம்ம போய் அதை வந்து திருத்தறதுக்கு நாங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். அதாவது நல்ல பெரிய உடம்பு வாழ்ந்தாச்சு 30-40 வருஷம் பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ டாக்டர், அந்த அளவுக்கு இவங்க ஒரு 5 வருஷம் 4 வருஷம் கழித்து படாதப்பாடு விடுவாங்க. அப்போ சரி பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம், சரி பண்ண முடியலைங்கிற ரேஞ்செல்லாம் இருக்குங்க.
அதனால் வந்து வீட்டை கட்டும் பொழுது 5 லட்சத்தில் ஆரம்பித்து 5 கோடியோ 50 கோடியோ வேணால் போட்டு கட்டலாம், தப்பு கிடையாது. ஒவ்வொரு பைசாவும் எந்த வழியில் யார் எப்படி வந்தாலும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. ஆகவே தங்கள் இஷ்டப்பட்டு, அதாவது எவ்வளவு டெக்கரேஷன் மலேசியா, சிங்கப்பூர் எதை வேணால் வாங்கி கல்ல மாட்டலாம், என்ன வேணால் வாங்கலாம், சைனாலேருந்து கூட வாங்கி கட்டுறாங்க. ஆனால் அந்த இடம் வெற்றி பெறுமா பெறாதா என்பது யாருக்கும் தெரியாது. வாஸ்து ஒன்று மட்டும்தான் இதை நிர்ணயிக்கிறது. நிதர்சனமான உண்மைங்க. நான் வந்து 30 ஆண்டுகளாக நம்மளுடைய கிளைண்ட் ஃபீட்பேக்கெல்லாம் நீங்கள் போடலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம், அத்தனை எடுத்து வச்சுருக்கிறோம்.
நாங்கள் வந்து Valam Vastu அசோகங்கிட்ட தான் ஆரம்பத்துலேருந்து நாங்களாம் வாஸ்து பார்க்குறோம். நாங்கள் சிம்பிளாக இருந்த காலத்திலிருந்து இதுவரையிலும் அவர்கிட்ட தான் பார்க்குறோம். அப்போல்லாம் வந்து இந்த கட்டடமே இல்லை, நாங்கள் மெக்கானிக்காக இருந்தோம். அதுக்கப்புறம் இது வாஸ்து, அப்போ இது காலி இடமா இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க ஃபுல்லாக 1 by 1 ஒவ்வொரு ஃப்ளோரும் 5 ஃப்ளோர் வரையில் கட்டிக்கிறோம். ஒவ்வொரு ஃப்ளோரும் வாஸ்து பிரகாரம் நல்லா செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அந்த வாஸ்து முழுசாக பார்த்து அந்த அனுபவிச்சவங்களுக்கு தான் அதனுடைய மதிப்பு என்னன்னு தெரியும். வாஸ்து நல்லா இருந்ததுன்னா எல்லாருமே நல்லா இருக்கலாம். வாஸ்து கொஞ்சம் சரியில்லைன்னா தான் இந்த சின்ன சின்ன பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். வாஸ்து தரமாக இருந்தால் நம்ம நம்பர் 1ஆக இருக்கலாம். நான் 100% வாரண்டி கேரண்டி தர்றேன். நான் நல்லா இருக்கிறேன். வாஸ்து முழுமையாக பார்த்ததுனால நான் நல்லா இருக்கிறேன். எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தது வாஸ்து பார்க்குறதுக்கு முன்னாடி. நான் பார்த்து இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ ஜம்முன்னு இருந்துட்டு இருக்கிறேன். எனக்கு எதுவுமே கஷ்டமாக தெரியல, எதுவுமே ஈஸியாக தெரியுது.
அவ்வளோ பேர்த்த நம்ம காப்பாற்றிங்க 30 இயர்ஸாக அவங்க வீட்டில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், அதாவது வந்து எப்படிங்கன்னா நெகட்டிவ்னா எல்லாத்துக்கும் காய்ச்சல் தலைவலி அந்த மாதிரி வரதெல்லாம் நெகட்டிவ் கிடையாது. பெரிய பெரிய ப்ராப்ளம் இல்லாமல் டாக்டர்கிட்ட ஒரு ஃபைலை போட்டுட்டு 1ஆம் தேதியானா போய் டாக்டர் அட்டன் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் சொல்லவே வேண்டியது இல்லைங்க, வேறு என்னென்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நெகட்டிவ் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதனால் வீடுகள் வந்து இடங்கள் நன்றாக இருக்கிற இடம் மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும்.
சார், இப்போ வந்து தெற்கு பார்த்த மனை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வீட்டுல வெளிப்படி எந்த திசையில இருக்கணும், உள்படி எந்த திசையில இருக்கணும் சார்?
வெளிப்படி, முதல் வெளிப்படி ஆரம்பிச்சிடலாங்க. வெளிப்படி அப்படிங்கிறது வந்து தெற்கு பார்த்த மனையில் வந்துங்க நெருதி மூலை எனப்படுகின்ற வெளியே போடலாம். போடுகின்ற பொழுது அது ஏறுகின்ற திசை வந்து வலச்சுத்து, இடச்சுத்து, உயரம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து அந்த இடத்தினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி வருங்க. அது இடது சுற்று சுற்றினாலும் சரி, வலது சுற்று சுற்றினாலும் சரி, படிகள் வந்து ஏறுகின்ற திசையை பொறுத்த வரைக்கும் மேற்கை பார்த்து ஏறலாம், தெற்கை பார்த்து ஏறலாம். ஆனால் தெற்கு பார்த்த மனைக்கு மேற்கை பார்த்து ஏறி மறுபடியும் வடக்கு திரும்பி மறுபடியும் கிழக்கு ஏற மாதிரி நம்ம போடுவோம். அந்த மாதிரி போடும்பொழுது தென்மேற்கு மூலையில் கரெக்டாக உட்காருங்க. அது வந்து டாப் ஓப்பன் கம்பல்சரியாக மூடக்கூடாது. இதை தெளிவாக சொல்லிகிட்டே இருப்பேங்க. இதை தெரியாமல் நிறைய பேர் வந்து ஒரு சில இடங்களில் அந்த டிகிரி வேரியேஷன் சொல்லுவோம் இல்லைங்க, அந்த அக்னி பார்த்தது, நெருதி பார்த்தது, தெற்கை பார்த்தது, இதை 3 வீட்டுக்குமே அந்த மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க, மேலே மூடி வச்சுருப்பாங்க. இதில் வந்து பாதிப்புகள் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா உடலுக்கு தகுந்தாற்போல் வைரஸ் எப்போ பாதிக்குமோ அப்போ பாதிச்சிடும். அது மாதிரி கரெக்டாக இருக்கிறதுக்கு 7 ஆண்டுகள்லேருந்து 14 ஆண்டுகள் ஆகும். கரெக்டாக இல்லாததுக்கு 3வது ஆண்டுலேருந்தே வச்சு செஞ்சிடும்.
சில பேர் வந்து வீட்டை விற்றுட்டு முடியல சார், நம்ம முதல் கூட பேசியிருந்தோம் பேங்குக்கா வீட்டுக்கானெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் நடந்துருங்க. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த இடத்தினுடைய தன்மை. ஆகவே படியினுடைய எண்ணிக்கை பார்க்க வேண்டியதில்லை. படி வந்து மேலே மூடாத மாதிரி போடணும். உள்படிக்கட்டுகள் கேட்டிங்க, அது எப்படி போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெற்கில் உள்ள அக்னி மூலையில் உள்ள வர்றோம், குபேர மூலையில் தென்மேற்கு மூலையில் பெட்ரூம் போடுறோம். பெட்ரூம் போட்டுன்னு மாதிரியே மேற்கு பகுதியில் மையத்துலையும் போடலாம், தெற்கு பகுதியினுடைய சென்டர்லையும் போடலாம். இந்த தெற்கு பார்த்த வீட்டில் தெற்கு அக்னி மூலையில் மெயின் டோர் வைக்கிறதுனாலங்க அந்த இடத்துல சமையல் வருவதற்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். தெற்கு பார்த்த வீட்டில் ஒரு சிலர் வந்து ஒரு 4 அடி 6 அடி விட்டுட்டு சின்ன சமையல் கட்ட சந்தா போட்டு வச்சுருவாங்க. இடம் பெருசாக இருந்து பெருசாக தான் வேணும், ஃபேமிலி பெருசு அப்படின்னா அங்கே கண்டிப்பாக வடமேற்கு வாய் மூலைக்கு போய்க்கலாம். மேற்கில் சமையல் வச்சு அங்கே ட்ரைனிங் ஹால் போட்டு நல்லா அருமையாக பெரிய லெவலுக்கு நல்லா பண்ணலாங்க. மேலே மேலே கட்டலாம். அதனால் வந்து தவறு இல்லாமல் மேற்கு பகுதியிலும் இந்த பகுதியிலும் போட்டுக்கலாம். அதுதான் சிறப்பான வழி. உள்படிக்கட்டு வேறு இடத்துல போடுவதற்கு வாய்ப்பில்லை. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, தெற்கு அக்னி மூலையில் தலைவாயில் வந்துடும், ராஜநிலைன்னு சொல்லப்படுகின்ற தலைவாயில் வந்துடும். அப்புறம் மேற்கில் வந்து பார்த்திங்கன்னா வாயு மூலையில் சமையல் வந்துடும். இந்த ரெண்டையுமே நம்ம டியாக தள்ள முடியாது. அதனால் மேற்கினுடைய மையப்பகுதியோ தெற்கினுடைய மையப்பகுதியோ சாலை சிறந்தது.
கண்டிப்பா சார். சார், இப்போ வந்து தெற்கு பார்த்த மனை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அந்த தெற்கு பார்த்த மனையில பூஜை அறை எந்த திசையில நம்ம வைக்கணும் சார்?
பூஜை அறை வந்துங்க கிழக்க பார்த்து வைக்கணுங்க. அது வந்து வடமேற்கு வாயு மூலையில் சமையல் வர்றதுனால சமையலுக்கு முன்பகுதியிலையும் வைத்துக் கொள்ளலாம். இப்போ பெட்ரூம்னுடைய செவத்துக்கு முன்னாடி அக்னி மூலையில் ஃப்ரண்டில் உள்ளே வந்ததையுமே இந்த ஹால்லேருந்து இந்த பகுதியில் தெற்கினுடைய மையப்பகுதியில் சென்டரில் வச்சுக்கலாம். அங்கே படி போட்டோம்னா படிக்கு முன் பக்கம் இடம் இருந்ததுன்னா, இடாகலமாக இருந்ததுன்னா அந்த இடத்துலையும் கூட போட்டுக்கலாம். அங்கே முடியாத பட்சத்துக்கு வடமேற்கு வாயு மூலை, வடமேற்கு வாயு மூலையில் சமையல் கட்டு வருவதனால் அதுக்கு முன்பகுதியில் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். அதனுடைய பகுதியில் கிழக்கு பார்த்த மாதிரி போட்டுக்கலாம். அந்த இடத்தினுடைய தன்மைக்கேற்ப அந்த ரூம்பை விட்டு போட்டு இன்னொரு ரூமும் கூட மேற்கு செவத்தை தொட்டும் போடலாம். அதனால் வந்து அந்த ஏரியாவில் வடமேற்கு அல்லது அக்னி மூலை அப்படிங்கிற இடத்துல போட்டால் போதும். ஈசானி மூலையிலும் தென்மேற்கு நெருதி மூலையிலும் போடக்கூடாது. ஈசானி மூலையில் போட்டால் இல்லறம் நல்லறமாக இருக்காது. அடுத்தது குழந்தை பிறப்பு எல்லா சைல்டெல்லாம் வந்து கொஞ்சம் மோசமான சைல்டுகள், மூளை வளர்ச்சி குன்றிய மாதிரி மனோநிலை பாதிக்கப்பட்ட மாதிரியெல்லாம் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தென்மேற்கு நெருதி மூலையில் அந்த இடத்துல ரூம் போட்டு சின்ன ரூம் அங்கே போட்டுட்டாங்கன்னா அவ்வளோதான், அவங்க பெரிய பணக்காரராக இருப்பாங்க கட்டும்போது. அப்புறமா அதை வீட்டுக்கு வந்ததுலேருந்து இஎம்ஐயும் கூட கட்ட முடியாது. அவங்க ரொம்ப பெரிய சிபில் ஸ்கோரெல்லாம் குறைஞ்சி ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கொடுத்துரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பணத்தை வைக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் தீபம் தூபம் ஏற்றி சாமியை கொண்டு போய் வச்சுருவீங்க. சின்ன ரூம் அங்கே போட்டு இந்த பக்கம் போட்ட வீடெல்லாம் பழைய காலத்து வீடெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி வைக்கிறோங்க. முதல் வந்து ரூம்பை தென்மேற்கு மூலையில் சின்னதாக கட்டி விட்டுட்டு அதுக்கு இந்த பக்கம் பெட்ரூம் போட்டு கட்டி ரொம்ப பெரிய தோட்டங்காடு ஒரு 10 ஏக்கர் 100 ஏக்கர் வச்சுருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி இல்லைங்க, எல்லாமே பிச்சுட்டு போயிடுச்சு. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மூலையில் தீபம் தூபம் வைக்கக்கூடாது, பூஜை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத முக்கியம். வீடு மனிதனுக்கு கட்டுவது, கோவில் அல்ல.
நான் இதை திரும்ப திரும்ப நான் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பேங்க. அதனால் வந்து ரொம்ப தெளிவாக பூஜைங்கிறதே வந்து சின்னதாக நம்ம ஒரு பாக்ஸும் கூட வச்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது தான். அவ்வளோதான் இறைவனை பிரார்த்தனை பண்ணுறது. ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய பூஜை புனஸ்காரங்கள் அந்தந்த ஃபேமிலியை பொறுத்து இருக்குங்க. ஒரு சில ஃபேமிலி குழந்தையிலிருந்தே அந்த பூஜை புனஸ்காரங்கள் ரெகுலராக பண்ணி பழக்கி விட்ருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பூஜை ரூம் கண்டிப்பாக வேணும். அவங்க ரெகுலராக பூஜை பண்ணலாம், நல்லபடியாக பண்ணலாம். விக்கிரங்கள் வைத்தும் பூஜை பண்ணலாம், தவறில்லை.
கண்டிப்பா ரொம்ப தெளிவான ஒரு பதிலே நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லலாம் சார். சார், இப்போ வந்து தெற்கு பார்த்த மனை அப்படின்னா அந்த வீட்டுல படுக்கை அறை எந்த திசையில இருக்கணும் சார்?
படுக்கை அறை தென்மேற்கு மூலையில் தெற்கில் தலை வைத்து வடக்கில் கால் நீட்டி படுக்க வேண்டும். இது நம்ம இது வரைக்கும் சொல்லல. முதல் திசை தூங்குவது வந்து தெற்கில் தலை வைத்து வடக்கில் கால் நீட்டும் பொழுது மனிதனுக்கு உடல் குற்றம் சரியாகும். வடக்கில் புவியீர்ப்பு விசையின்படி உங்களுக்கு காந்தப்புலன்கள் இப்படி இழுத்துட்ருக்கும். ரத்த ஓட்டம் வந்து தலையிலேருந்து காலுக்கு இழுக்குங்க. வடக்கில் கால் நீட்டி படுக்கிறப்போ உங்களுக்கு மூளைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். வடக்கில் தலை வச்சு படுத்துட்டாங்கன்னா ரத்த ஓட்டம் பூமிக்கு மூளை சைடு இழுக்கிறப்ப என்ன ஆகுன்னா மூளை வந்து குறுகிய காலத்தில் அவங்க வந்து செயல்படாமல் போயிடுவாங்க. ரொம்ப நாள் படுத்தாங்கன்னா அவங்க சிந்திக்க மாற்றலையே இழந்துருவாங்க. அதனால் வடக்கில் மட்டும் தலை வச்சே படுக்கக்கூடாது. அது சயின்ஸ் படியும் ஆகவே ஆகாது. ஆகவே வந்து தெற்கில் தலை வைத்து படுப்பது ஃபஸ்ட்டு, ரெண்டாவது கிழக்கு, மூன்றாவது மேற்கில் வைக்கலாம். 3 திசையில் வச்சுக்கலாங்க. வடக்கில் மட்டும் தலை வச்சு படுக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது வந்துங்க அந்த இடத்துல தெற்கிலும் மேற்கிலும் ஸ்லாப்பு போடுறது, கபோர்டு போடுறது, நிறைய பொருள்கள் வச்சுக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கணும். தெற்கில் வந்து நீங்கள் கேட்காத ஒரு விஷயம், அதில் பொத்துட்டு ஒரு பால்கனி போட்டு பின்னாடி போய் உட்காந்துக்குவாங்க. தென்மேற்கு மூலையில் ஜாலியாக இருக்குங்க அப்படின்னு. அது மிக மிக தவறான விஷயம். அது வைக்கணும்.
ஜாலி நினைச்சு போட்டா அது நம்மளை காலி பண்ணிடும்.
ஆமாங்க, ஜாலி அப்படிங்கிறதே காலி தான், அது ஒன்றும் பண்ணாது. அதாவது இப்போ டிசைன்கள் அப்படிங்கிறது வந்துங்க நமக்கு பிடிக்கத்தான் செய்யும். அதுக்கு வேண்டி வந்து நம்ம அப்படி பண்ணக்கூடாது. தென்மேற்கு மூலை என்பது தெற்கிலும் மேற்கிலும் ஒரு சின்ன ஓட்டையும் கூட போடக்கூடாது. ஏசிக்கு மாட்டினா கூட வடமேற்கு வாயு மூலையில் ஓட்டையை போடு, தென்மேற்கு அக்னி மூலையில் ஓட்டையை போடு. ஜன்னல் வைக்கிறியா சின்ன ஜன்னலாக வையி, ஹைட்டாக வச்சுக்கோ, ஃப்ரெஞ்ச் விண்டோ வச்சுக்கோ, 3 அடி மட்டும் ஓப்பன் விடு. இதெல்லாம் எதுக்காக? அது அந்த இடத்தினுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம புகுத்தி கொடுப்போங்க. சில பேர் அந்த தெரியாமல் பெரிய ஜன்னல் வச்சுடுவாங்க, ஏசி மாட்டிடுவாங்க, பயங்கர டிசைன்ஸ் நிறையா இருக்கும், நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது. சுற்றி வரோம், என்னை சுற்றி பல கோடி இருக்குது சார், ஆனால் தூங்க மாட்டேன். அதுக்காக வீடு கட்டுறதுங்க. ஆரோக்கியமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும். வீடு வந்துங்க நிச்சயமாக வாஸ்து மட்டும்தான் நிர்ணயிக்கிறது. அதில் வரக்கூடிய டெக்னீஷியன்ஸ் 1000 பேர் வருங்க, எல்லாம் மறந்துடுவாங்க. வாஸ்து பார்த்தவங்க மட்டும்தான் நினைவு வச்சுருப்பாங்க. 30 ஆண்டு காலம் கழிச்சு நம்மளுக்கு தான் கூப்பிடுவாங்க, சார் ஒரு பூமி வாங்குகிறோம், வாங்கலாமா வேண்டாமா, இடம் வாங்குகிறோம், வாங்கலாமா வேண்டாமா. அங்கே கட்டின மேஸ்திரி எல்லாமே மைண்டில் இருக்காது. ஆனால் அந்த நேரம் அவங்க தான் உறவாக இருப்பாங்க, ரத்த பந்தம் மாதிரி ஒட்டி உறவாடுவாங்க.
கட்டுகின்ற அந்த 6 மாதங்களோ ஒரு வருடமோ அவர்களுடன் நெருங்கிய உறவை ஏற்படுத்தும். ஆனால் நான் வந்து 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த பிளான் படி கட்டினவங்க இன்றைக்கி சிரிச்சுக்கிட்டு அடுத்தடுத்த பில்டிங் கூப்பிட்றாங்க. அவங்களுக்கு பேரம்பேத்தியெல்லாம் வந்தாச்சு. மகன்கள் வந்து இப்போ சம்மந்தி வீடுகள்லாம் சொல்லிங்க, திருப்பூர்னு அதுலேருந்து மையப்பொருள் சென்னைக்கு ஒன்று, சேலம் ஒன்று, இப்படி போய் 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 போய்ங்க நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம தெளிவாக இருந்தால் மட்டும்தான் செய்வோம். தெளிவு இல்லைன்னா அவங்களுக்கு வழி சொல்லி கொடுத்துருவோம். நீங்கள் போயிட்டு இருக்கிற வழி பாதை தவறு, சரி பண்ணிக்கிங்க. இது உங்களுக்கான வழி கிடையாது. உங்களுடைய மகன், மகள், பேரன், பேத்தி அனைவரும் நலமாக இருப்பதற்காக இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப நிச்சயமாக சொல்கிறேங்க. தங்கம் வாங்கிடலாம், வெள்ளி வாங்கிடலாம், என்னென்னமோ வாங்கிடலாம், பொருட்கள், துணிமணி எல்லாமே வாங்கிடலாம். இதெல்லாமே மாற்ற முடியும். வீடெல்லாம் மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து இது வந்து தெளிவாக வாஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுங்க. தெற்குக்கு ஏன் இவ்வளோ தூரம் பேசுகிறாருன்னா அதில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது.
சார், இப்போ வந்து தெற்கு பார்த்த மனை அப்படின்னா அந்த வீட்டில் சமையலறை எங்க இருக்கணும் சார்?
மேற்கு முகமாக சமையல் வைப்பது ரொம்ப சிறந்தது. வீட்டினுடைய அளவு சிறுசாக இருக்கும் பட்சத்தில், வீடு ரொம்ப அகலமாக பெருசாக இருந்ததுன்னா சமையல் அறை ஒரு 10 அடி போட்டுங்க, அதுலேயே கிழக்கு பார்த்த மாதிரி சமையல் பண்ணலாம், தவறு கிடையாதுங்க. அது வந்து அந்த இடத்தினுடைய தன்மைக்கேற்ப நாங்கள் பிளான் கொடுப்போம். எங்கே இருந்தாலும் தயவு செஞ்சு வாஸ்து பிளானாவது வாங்கிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நேரில் தான் வரணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க வேண்டாம். 500 சதுரடி கட்டுறேங்க சார், 600 கட்டுறேங்க சார், நாங்கள் உங்களை மாதிரி பெரிய ஆளுகளெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. இடம் நல்லா இருக்கான முதல் நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னாங்கன்னா போதும். அவங்களுக்கு பதில் சொல்லணுன்னே அவங்களுக்கு நம்ம தெளிவான பிளான் எல்லாம் கொடுத்துர்லாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது இந்த எபிசோடுக்கு பின்னாடி மக்கள் நன்றாக வாழ வேண்டும், இது ஒன்றே வளம் வளம் வாஸ்து அசோகனுடைய நோக்கம்.
சார், இப்போ வந்து பொதுவாக வீட்டில் இருக்கக்கூடிய மரங்கள் தெற்கு பார்த்த மனையோட தெருக்குத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும் சார்?
மரங்கள் அப்படிங்கிறது வந்துமா தெருக்குத்துங்கிறது வேற, மரங்கள்ங்கிறது வேற. மரங்கள் வந்து தெற்கு பார்த்த வீட்டில் வந்து தெற்கின் முன்பகுதியில் நம்மளுடைய பெட்ரூமுக்கும் காம்பவுண்ட் மதில் சுவருக்கும் இடையில் ஒரு 6 அடி இருக்குதுன்னா மரங்கள் உள்ளேயே வச்சுக்கலாம், தவறில்லை. நல்லா ஹைட்டாகிற மாதிரி அசோகா மரம், இந்த மாதிரி மரங்கள் நம்மளுக்கு ஆக்சிஜனை ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி மரங்கள் வைக்கலாம். ரொம்ப வேப்ப மரம், அரச மரம் அந்த மாதிரி எல்லாம் வச்சோம்னா வீட்டினுடைய இது காலி பண்ணி போடும். அது வந்து எங்கே வேணால் போகுங்க. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய தொட்டி போட்டு வச்சுருந்தாங்க, அதில் இருக்கிற தண்ணியவே டெய்லி குடிச்சிருது. தண்ணியே இருக்கிறது இல்லை, எங்கே போகுதுன்னு தெரியாது. ஆனால் எப்படி உடச்சுன்னு தெரியல, அந்த தண்ணி தொட்டிக்குள்ளே வேர் வந்து நிற்கிதுங்க. அந்த அளவுக்குலாம் மரத்துக்கு வலிமை இருக்குதுங்க. பாறையில் வந்துங்க இரும்பு கம்பியும் கூட விடாது. ஆனால் மரத்தினுடைய வேருக்கு மலைகளே அதனுடைய இடத்த கொடுக்கும். இது இயற்கையினுடைய நீதி. பூமியில் எது போட்டாலும் எல்லாத்தையும் சாப்பிட்ரு, விதையை போட்டால் மட்டும் விளையுங்க. இது இயற்கையினுடைய நீதி. இயற்கை அப்படித்தான் இருக்கும். நெருப்பு மேலே போகும், காற்று வந்து சைடில் அடிக்கும். நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நீர் என்ன பண்ணும், நெருப்பு என்ன பண்ணும் அப்படிங்கிறது அதுக்கு தன்மைக்கு தகுந்த மாதிரி நாம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் அது கூட ட்ராவல் பண்ணோம்னா அதோட பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எந்த ஜாதியாக இருக்கலாம், எந்த மதமாக இருக்கலாம், மனிதன் வாழ பிறந்தவன். முதல்ல சுவாசம் வேணும், தண்ணி வேணும், உணவு வேணும், உறைவிடம் வேணும். இது இல்லாதவங்க கிடையவே கிடையாது இந்த பூமியில். வாடகை வீடுனாலும் அவனுக்கு ஒன்று இருக்கும். ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் வாடகை கொடுத்தாவது வாழ்ந்துட்டு இருப்பான். அந்த வீடு நல்லா இருந்ததுன்னா அங்கே இருந்து அவன் பெரிய ஆளாக வருவாங்க.
நான் அதாவது பெரிய ஆளாக இருப்பாங்க, மோசமான வீட்டில் இருப்பாங்க, அவங்க தவறான வேலைக்கு போய் கீழே போயிடுவாங்க. இதுக்கு அத்தனைக்கு காரணம் வாஸ்துவினுடைய தன்மை நிச்சயமாக வேலை செய்யும். அதாவது நம்ம வந்துங்க என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் செக் பண்ணி பார்த்ததில் வந்து வாஸ்துல வந்து நலமும் வளமும் பெற்று நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த துறையை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா ரொம்ப ஹாப்பினஸாக செஞ்சுட்ருக்குறோம்.
வீதியை விழுங்கிய மனைகள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லி இதனால இந்த மாதிரியான விஷயம் நடக்கும்னு சொன்னீங்க. தெற்கு பார்த்த மனைகளுக்கு அப்படி இருந்தா அது என்ன மாதிரியான விஷயம் கொடுக்கும் சார்?
தெற்கு பார்த்த மனையில் வந்துங்கம்மா வீதி விழுங்கிய மனை, வீதியை விட வெளியே வந்துடும். ரெண்டு பக்கம் கிராஸாக இருக்கும், ரெண்டு பக்கம் இப்படி வழி போகுதுங்க. இந்த நடுவில் இருக்கிற வீடு கொஞ்சம் வெளியே இருக்கும். இந்த பக்கத்து வீடு 3 அடி கம்மியாக இருப்பாங்க, 3 அடி 3 அடி 3 அடி கம்மியாக வந்து இப்படி வரும். போக போக ஒவ்வொரு வீட்லேயும் வெளிச்சம் அடிச்சுட்டே போகும். இந்த ஓரத்தில் போகிற பஸ்ஸு லாரி எது போனாலும் அந்த பெரிய ஒரு 30 அடி ரோடு 20 அடி ரோடு அந்த ரோட்டில் அப்படி போகுங்க. அப்போ தெற்கில் அந்த மாதிரி வெளியே வர வீடு வந்துங்க கண்டிப்பாக அதுக்கு தெருக்குத்து நெருதி தெருக்கூத்தாக வரும். கிழக்கில் அக்னிமூல தெருக்கூத்தாக வரும். திருட்டு, தீ விபத்து, மரணம் அத்தனையுமே நிகழும். ஆகவே அந்த மாதிரி மனைகள் எல்லாம் இருக்கும் பட்சத்தில் ஏதோ இன்ஜினியர் கொடுத்தோம், ஏதோ வாங்கினோம், மெயின் ரோட்டில் வாங்கிட்டோம், தனியாக பண்ணிட்டோம், நிறைய நான் பார்த்துருக்குறேங்க. ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தா பயப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். பைபாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கோடி 40 கோடிக்கு நீச்சல் குளத்தோட வீடு கட்டி வச்சுருப்பாங்க. இந்த லாரியில் போகிறவங்க வரவங்க நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய திருட்டுக்கள், தீ விபத்துகள் இது ஏன் ஏற்பட்டதுன்னு சொல்லி பேப்பரில் வர்றப்ப நியூஸ் பார்த்து நாங்கள் போய் செக் பண்ணோம். அப்போ பார்க்குறப்ப அங்கே பிடிப்பட்ட விஷயங்கள் என்னென்னா வாஸ்து தப்பு. வாஸ்து தப்பாக இருக்கும்போது திருடர்களை ஈர்க்கும். வாஸ்து நல்லா இருக்கிற இடம் கல்லாப்படி திறந்து வச்சுட்டு போகலாம், திருட்டு நடக்காது. இதெல்லாம் பக்காவாக ஊர்ஜிக்கப்பட்ட உண்மைங்க. நல்லாவே நான் சொல்லுவேங்க. அதாவது பெரிய இடம் செக்யூரிட்டி அத்தனை போட்டுமே இவங்களுடைய கெட்ட நேரத்துக்கு செக்யூரிட்டிலேருந்து எல்லாருமே இறந்துடுறாங்க. உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து பிரமிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குங்க வாஸ்துல. ஏன்னு கேட்டிங்கன்னா வாஸ்துங்கிறது இயற்கை. இயற்கை வந்து தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா யாருனாலையும் தடுக்க முடியாது. தென்றல் தான் நல்லது. அதை வந்து நம்ம சுனாமி பண்ணக்கூடாது, இப்படி தான் நான் சொல்லுவேங்க, பிளைடாக சொல்கிறேன்னா.
சார், இப்போ பொதுவாகவே வந்து தெற்கு பார்த்த மனைகள் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வீட்டுல மொட்டை மாடியில நம்ம சின்டெக்ஸ் டேங்க் வைக்கிறதா இருந்தாலும் சரி, துவைக்கிற கல்லு வைக்கிறதா இருந்தாலும் சரி, சோலார் இந்த மாதிரியான மாடி தோட்டம் இதெல்லாம் வைக்கிறதா இருந்தா அதெல்லாம் எந்தெந்த திசைகள்ல வைக்கணும் சார்?
அதாவது அது ரொம்ப சிம்பிள்மா. அதனுடைய படிக்கு மேலே போடக்கூடிய ரூம்பு இருந்ததுன்னா ஹெட்ரூம் வந்துருச்சுனாவே இப்போ வெளியே போகிற படினா மேலே மூட மாட்டோம், நார்மலாகவே அப்படியே வச்சுக்கலாம். உள்ளே போகிற படி வந்து அந்த ஹெட்ரூம் வந்துருச்சுன்னா தென்மேற்கு மூலையில் கண்டிப்பாக ஒரு ரூம் போட்டுடணும், அதுக்கு மேலே வச்சிடணும். தெற்குலையும் மேற்குலையும் மாடி தோட்டமாகட்டும், துவைக்கும் கல்லாகட்டும், சோலார் ஆகட்டும், மீதி டிஷ்ஷு இன்னி நிறைய டெக்னாலஜி வளரதான் போகுது, நிறைய பொருளை வைக்கத்தான் போகிறோம். அதனால் பிரச்சனை இல்லை, எல்லா இடம் வச்சுட்டு வரலாம். கடைசியில் ஈசானி மூலையில் ஒன்றுமே இல்லைன்னா அங்கேயும் கூட ஏதாவது வைக்கலாம். நிறைய வச்சுட்டே வரணும். தெற்கை மேற்கை முதல் வந்து பூதகணங்கள் வந்து தெற்கு தான். தெற்கை ஃபில் பண்ணுங்கள், அப்புறம் மேற்கை ஃபில் பண்ணுங்கள், அப்புறம் எங்கே வேணால் வச்சுக்கோங்க. அதான் பெட்டர் தென்.
மேற்கில் மட்டும் வச்சாலுமே ஒரு சில இடத்துல குற்றங்கள் வரும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தெற்கு தான் முதல் வந்து ஹைட்டாக இருக்கணும். இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா தெற்குலே மேற்குலே மலைகள் இருக்கிற இடமெல்லாம் வந்து அந்த ஊரே நல்லாயிருக்கும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஊரே செழிப்பாக இருக்கும். இப்போது தாராபுரம் எடுத்து அந்த நம்ம இங்கெல்லாம் போகிறோம் இல்லைங்க, ஒட்டஞ்சத்திரம் இங்கெல்லாம் போனோம்னா மலைகள் பெருசு பெருசாக இருக்கும். சில இடங்கள் மலைகள் வந்து தெற்குலே மேற்கில் இருக்கிற இடத்துல வந்து கிழக்குலேயும் வடக்குல ஊர்கள் இருக்கும். அங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன வீடுகளாக இருப்பாங்க. நல்லா ஆரோக்கியமாக ஆனந்தமாக அவங்க பேசே தெரியும், நல்லா அழகாக ஜம்முன்னு இருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரத்திலும் சரி, ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க, ஐஸ்வர்யமாகவும் இருப்பாங்க. பணம் அப்படிங்கிறது வந்து மாட மாளிகைக்கும் தேவை, ஒரு குடிசைக்கும் தேவை. பணம் இல்லாதவன் இந்த வாழ்க்கையில் பொழைக்க முடியாது. இங்கே வருவதே வந்து பாவா கர்மா அது இது சொல்லி நம்மளை நாமே டீஃபால்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. எந்த ராசி நட்சத்திரம் எந்த மதமாக இருந்தாலும் சரி, வீட்டை சரியாக கட்டுங்கள். நான் நிறைய சொல்லுவேன், உன்னால் முடிஞ்ச ஒரு 10க்கு 16 போடுப்பா, 2 வருஷத்தில் நீ டாப் லெவலில் வந்துடுவேன். அந்த மாதிரி வந்தவங்களாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்த்து நம்ம ஜெயிக்க வச்சுருக்கிறோம். இப்போ வாஸ்துக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு படகு போகுது தண்ணியிலன்னா துடுப்பு தேவை. ஒரு வீடு கட்டணும்னா நீங்கள் எல்லா திசை வீடும் கேட்குறீங்க, ஆனால் மதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். மதில் சுவர் இல்லாமல் கண்டிப்பாக வேலை செய்யாது. ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா மாமா மச்சா தாய் மாமா அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, என்ன குழந்தை பிறந்துன்னு கேட்டு உடனே துணி எடுத்துகிட்டு வருவாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா பிறந்த குழந்தைக்கு துணி தேவை. அதுபோல் நம்ம வீடுன்னு கட்டியாச்சுன்னா அதுக்கு மதில் தேவை. மதில் இல்லாமல் கட்டி என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா, தங்களுடைய மதியவே முடிச்சுக்கிறாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் சிறை வைத்துக் கொள்கிறார்கள்னு சொல்லுவாங்க. எந்தெந்த தோஷம் வருகின்றது என்றால், உங்களுக்கு ஒரு வேலி போட்டுடுறோம். வேலி போதுமா சார் அப்படின்னு கேட்பாங்க. பணம் கம்மியாக இருக்குது சார், வேலி போட்டால் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் பாம்பு வரும், தேள் வரும், கரப்பாம்பூச்சி வரும், எல்லாமே வரும். டிரான்சாக்ஷன் ஆச்சுன்னா உங்களுக்கு வேலி போட்டு என்ன பிரயோஜனம்? வேலி என்பது உங்களுக்கு எனக்கு இங்கே வேண்டாம் அப்படின்னா இங்கே செவுரு வைக்கணும், அப்போ தான் நீங்கள் தெரிய மாட்டீங்க. அதை விட்டு போட்டு சும்மா வேலி போட்டுக்கிற அதை போட்டுக்கிற எல்லையை மூடு, அதெல்லாம் வேலை செய்யாது. பூமியில் வந்து டிரான்சாக்ஷனே நடக்கக்கூடாது. அந்த ஃபார்மெட் வந்து கரெக்டாக மதில் சுவர்னா மதில் சுவர் ஒரு 4 இன்ச்சு அகலத்தில் போடணும். இப்போல்லாம் தோட்டங்காடு வாங்குறாங்க, சொர்க்கு சிலாப்புங்களை 2 வஞ்சில் போட்டுருங்க, 2 இன்ச் அதில் போட்டு வச்சிட்றாங்க. அதுக்கு ஒன்றும் பண்ணாது. தோட்டங்காட்டுக்குள்ளே உங்களுக்கு எப்படி போட்டாலும் அருங்கோணமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது வேலை செய்யாதுங்க. அங்கே மனிதன் வாழ்வதில்லை. வீடு கட்டி அங்கே வீடு கட்டி வாழ்கிற மனுஷங்க மட்டும்தான் அங்கே அதுக்களவாக தான் வேலை செய்யும். நம்மளுக்கு தோட்டம் 10 ஏக்கர் இருக்குது, 15 ஏக்கர் இருக்குதுன்னா அதனுடைய எல்லையில் வந்து நம்ம மதில் போட முடியாது. இப்படி தான் ஒரு தடவை சார் தமிழ்நாட்டுக்கு வாஸ்து சரியாக இருக்குதா, இந்தியாவுக்கு சரியாக இருக்குதான்னு கேள்வி கேட்டாங்க. நான் சொன்னேங்க, சார் இந்தியாவுக்கு வேணால் நீங்கள் ஒரு காம்பவுண்ட் போடுங்க, அப்போ வேணா வேலை செய்யுன்னு சொன்னேன். சிரிச்சுட்டேன். அப்புறம் அவர் ஒன்றுமே கேட்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா பிறந்த குழந்தைக்கு தான் ட்ரெஸ் போடுறோம். அப்புறம் அவங்க அம்மாவுக்கு அவங்க 30-40 வருஷமாக போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதை பற்றி பேசக்கூடாது. இந்தியாங்கிறது அவங்க அம்மா, குழந்தை குழந்தை தான் நம்ம வீடு கட்டுற வீடு அப்படின்னு புரிய வச்சுங்க. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா நிறையா சொல்லலாம். படகுக்கு துடுப்பு வேணுங்கிற மாதிரி துடுப்பு தொலைச்சிட்டானா படகு திசைக்கு வந்து சேராது. அது போலவே தத்தளிக்கிறார்கள், பணத்தை சம்பாரிச்சிடுறாங்க, பாசம் நேசம் பட்டு பாதாளத்துக்கு போயிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் வந்து குழிகள் கட்டிடுவாங்க. அதை காப்பாற்றி கொடுத்து நிறையா பேர் உடல் ரீதியாகவும் உணவு ரீதியாகவும் நல்லா வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் நம்மளுடைய ப்ரெசன்டேஷன் நிறைய கொடுத்துட்டோம். அப்பார்ட்மெண்ட்டுக்கும் வாஸ்து வேணும்.
அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து கண்டிப்பாக வேணும். வாஸ்து இல்லாத இடம் அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் மனிதன் தான் வாழ்கிறான் அப்படின்னு நான் அது சொல்லியிருக்கேன். மனிதன் வாழ்கின்ற எல்லா இடத்துக்கும் கண்டிப்பாக பிரபஞ்ச வேலை செய்யும்.
கண்டிப்பா சார்.
கட்டடம் கட்டுனாவே வேலை செய்யும்.
சார், இப்போ வந்து நெருதி மூலையில லெஃப்ட்ல திரும்பின உடனே வந்து அங்க ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வருது. அந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு நம்ம ஜன்னல் வைக்கலாமா சார்?
அற்புதமான கேள்விங்கம்மா. இப்போ நிறையா வீட்டில் போய் நாம் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய வீட்டில் 3 லேயர் 4 லேயர்னு சொல்லி ஜன்னலுடைய அளவே பெருசாக பிரெஞ்சு விண்டோ கீழே ஒரு அடியிலேருந்து மேலே ஹைட்டாக 6 அடிக்கு வச்சிடுறாங்க, அகலம் ஒரு 8 அடி வச்சிடுறாங்க. சார் சூப்பராக அப்படின்னு கேட்குறாங்க. ஏசி வேறு மாட்டி வச்சுக்கிறாங்க. எதை சூப்பர்னு சொல்கிறதுன்னு எனக்கே புரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு மூலை நெருதி என்பது மூடி வர வேண்டும். பணம் வைக்கிற இடத்துல யார் லைட்டு போட்டு பீர்வாவை திறந்து பணம் எண்ணி தர்றாங்களோ அவங்க வீட்டில் பணம் பெருகும். தென்மேற்கு மூலை இருட்டாக தான் இருக்கணும். அங்கே வெட்ட வெளிச்சமாக பயங்கரமாக வெளிச்சம் வர்ற மாதிரியோ பயங்கரமாக பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ஜன்னலை வந்து ஒரு ஜன்னல் வைக்காலும் கூட பரவாயில்லைங்க, அளவுகள் இருக்குது. இப்போது வந்து இடத்தினுடைய அளவுகளை நம்ம நெருதியில் ஓட்ட வரக்கூடாதும்போ அந்த ரூமில் வரலான்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் ரொம்ப பணக்காரராகணும்னா முடிஞ்ச வரைக்கும் சின்னதாக இடம் இருக்கிற இடத்துல விட்டுட்டு மேற்கு பகுதி லென்த்தாக இருக்குது அப்படின்னா மேற்கு பகுதியில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, மேற்கு பகுதியில் ஜன்னல் வச்சுக்கலாம். ஒரு ஜன்னலை வந்து தியாகம் பண்ணணும், வேறு வழி இல்லை, பண்ணணும். பண்ணுனா தான் பணம் தான் இந்த பூமிக்கு தேவை. ஒரு வீடு கட்டணும்னா பணம் வரணும். பணம் வந்தால் தான் அந்த வீடு ஜெயிக்கும். பணம் வந்தால் தான் அதனுடைய கடன்லேருந்து அது முதல் வெளியே வரும்.
கண்டிப்பா சார்.
அப்புறம் நம்மளை காப்பாற்றும். கண்டிப்பாக வீடு காப்பாற்றுமான்னு கேட்டிங்கன்னா 100% காப்பாற்றுமா. நான் சொல்லுவேங்க, ஒரு பெண் குழந்தையை கட்டி கொடுத்து ஆடிக்காரோ அம்பர்காரோ வாங்கி கொடுக்காதீங்க. ஒரு வாஸ்துள்ள வீட்டை கட்டி கிஃப்டாக கொடுத்துருங்க. அந்த பிள்ளைக்கு அப்பா அம்மா கூட இருக்கிற மாதிரியே காலம் பூரா இருக்கும், அதை சம்பாரித்து கொடுத்துரு, அந்த வீடு காப்பாற்றி போடும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறேங்க. நிறைய பேர் என்னுடைய கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. வீடு வந்து கட்டி கொடுத்துருவாங்க. வீடை கட்டி கொடுத்து கிஃப்டாக கல்யாணத்துக்கு நகை போடுறோமோ இல்லை, இந்த வீடு காப்பாற்று, வாடகை வருது வாங்கிக்கோ, இது உனக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் தெரியுங்களா? நகை போட்டாங்க கூட அப்படியே தான் இருக்கும். இது மாதம் மாதம் பணம் கொடுக்கும். அதை வச்சு அவங்க டெவலப் பண்ணிக்கலாம். அவங்கள இதில் ஏற்றத்தாழ்வே வராது. அவங்களுடைய வாழ்க்கையே வளமாக இருக்கும். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, போகிற இடத்துல வாஸ்து குற்றங்கள் இருந்ததுன்னா மருமக வந்த நேரம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் காரணம் இல்லைங்க. அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? வாஸ்துப்படி வீடு கட்டியிருப்பாங்க. மருமக வர்றாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் ஈசானி மூலையில் ஒரு ரூம் போடுவான் மேலே மெத்தையில், அதான் வசதியாக இருக்குதுன்னு போட்டு வச்சுருவேன். அப்படின்னு அந்த புள்ள வந்த நேரத்துலேருந்து எங்களுக்கு ஒன்றும் சரியில்லை இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் போய் என்ன சொல்லுவேன், முதல் உங்களுக்கு மூளை சரியில்லை சொன்னமா சொல்லி மாற்றிருக்கிறேன். முதல் வந்து வர்ற பிள்ளைகளை பேசாதீங்க, அவங்க தான் காலம்பூரா உங்களை பார்த்துக்க போகிறாங்க. வர்றவங்க கேப்டன், அவங்கள வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. உங்களுடைய வேலைகளையெல்லாம் நாளைக்கு அவங்க தான் நின்று பெருசாக பார்க்க போகிறாங்க. ஆனால் ஈசானி மூலையில் மேலே ரூம்பு போடுற வேலையை வச்சுக்கக்கூடாது. தென்மேற்கு மூலையில் நெருதியில் போட்டு பாருங்கள், மூளை வேலை செய்யாதவங்களுக்கு வேலை செய்யும். இங்கே போட்டால் ஒரு 10 லட்சத்தை கொண்டு போய் பேங்கில் கட்டிட்டு வேணால் எங்கேயாச்சும் விட்டு போட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். அவங்களே விழுந்துருவாங்க, ஆக்சிடென்ட் இதெல்லாம் நடக்கும். இதுக்கு வந்து அதாவது ஒரு வீடு சரியில்லைன்னா மருமகளை குறை சொல்வதை தவறுன்னு சொல்லுவாங்க.
வாஸ்துப்படி பார்த்து தெளிவு பண்ணுங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு எபிசோடில் பேசியிருக்கிறேங்க. அந்த மாதிரி சண்டையாக இருக்கிற வீட்டுக்கு போய் ரெடி பண்ணி கொடுத்து அவங்க இன்றைக்கி நல்லா 2 குழந்தை பேர்த்து நல்லா பொழைக்கிறாங்கம்மா. டிவார்ஸ் லெவலுக்கு போனவங்க திரும்பி பண்ணிட்டாங்க.
தெற்கு பார்த்த மனையில வீடு கட்டி குடி புக போறவங்களுக்கும் இந்த காணொளி நிச்சயமா ஒரு பொக்கிஷமா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு சார். நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வலம் வலம் வாஸ்து ஆதி அருள் டாக்டர் அசோகன் சார் கிட்ட உங்களுடைய வாஸ்து சார்ந்த ஆலோசனைகளை பெறுவதற்கு திரையில் தெரிகிற இந்த எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் சார். நன்றி சார்.
நன்றி, வாழ்க வளமுடன்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.